ஜாஃபர் சாதிக்கை ஸ்கெட்ச் போட்டு தட்டி தூக்கிய போலீஸ், நடந்தது என்ன? கடந்த ஒரு வாரமாக உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தமிழகத்தைச் சேர்ந்த ஜாஃபர் சாதிக் தலைமறைவாக இருந்தார். திமுகவில் அவர் அயலக பிரிவில் இருந்தார். உடனே அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் தற்போது அதிரடியாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளனர். டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கு டெல்லியின் கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள குடோனில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடத்திய சோதனையின் போது போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படும் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான 50 கிலோ ரசாயன பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக தமிழகத்தைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்தனர். அதிலும் tamil cinema துறையின் தயாரிப்பாளரான ஜாஃபர் சாதிக் முக்கிய குற்றவாளியாக தேடிய நிலையில் தலைமறைவானார். இதையடுத்து அவரது வீட்டிற்கு மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அவரது வங்கி கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளில் 4500 கிலோ போதைப் பொருட்களை கடத்தியதாக ஜாஃபர் சாதிக் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை ஆஸ்திரேலியா, இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் கடத்தியதாக கூறப்படுகிறது. தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் மீண்டு வருவாரா, அடுத்த கட்டத்திற்கு எப்படி போகும் என எதிர்பார்த்த நிலையில் தமிழக போதைப் பொருள் அதிகாரிகளுக்கு நேற்று தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து தமிழக அதிகாரிகளின் தகவலை அடுத்து டெல்லி NCB Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு ஹோட்டலில் பதுங்கியிருந்த ஜாஃபர் சாதிக்கை கைது செய்தனர். அவரை விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. அதுபோல் அவர் டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்றும் தெரிகிறது. கடந்த மாதம் லுக் அவுட் நோட்டீஸ் ஜாஃபர் சாதிக்கின் வீட்டில் ஒட்டப்பட்டுள்ளதால் அவர் வெளிநாடு செல்லுவார் என்று சில தகவல் வந்தது. தீவிர கண்காணிப்பில் இருந்த ஜாஃபர் சாதிக்கை திட்டம் போட்டு அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் சினிமா துறையைச் சேர்ந்த பலருக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. அதிலும் இயக்குனர் அமீர் நெருக்கத்துடன் இருந்தார் என்று தெரியவந்தது. இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் இயக்குனர் அமீருக்கு தொடர்புள்ளதாக NCB அதிகாரிகள் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தல் மூலம் கிடைத்த பணத்தை ஜாஃபர் சாதிக் தமிழ், ஹிந்தி சினிமா வட்டாரத்தில் முதலீடு செய்துள்ளதன் மூலம் பலருக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளார். அமீர் உள்ளிட்டோரிடம் விரைவில் விசாரணை நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். ஜாஃபர் சாதிக் கைது செய்ததன் மூலம் தமிழகத்தில் திமுகவை சேர்ந்தவர்கள் பலரும் சிக்கலாம் என்று கூறப்படுகிறது. முன்னதாக ஜாஃபர் அமைச்சர் உதயநிதியுடனும் முதலமைச்சர் ஸ்டாலினுடனும் நெருக்கத்தில் இருந்து பல்வேறு நிவாரணத் தொகைகளை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் அமைச்சர்களின் ஊழல் வழக்கு மற்றும் மணல் கொள்ளை விவகாரம் தாண்டி இந்த போதைப்பொருள் விவகாரம் திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.